சமீப காலமாக இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தையை எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஈவன் குழந்தைகள் கூட வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய நோய்களுக்கு இதுதான் ஆரம்ப கட்டமாக இருக்குது. அடிக்கடி வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுறது, அந்த ஸ்ட்ரெஸ் ஆகும்போது தான் நம்ம உடம்புல வந்து கார்டிசால்ங்கிற ஹார்மோன் வந்து சுரக்கும். இந்த ஹார்மோன் வந்து சுரக்கும் பொழுது அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சமீப காலமாக இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தையை எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஈவன் குழந்தைகள் கூட வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா பெரியவங்க வீட்டில் அடிக்கடி சொல்கிறத பார்த்து அவங்களும் இந்த ஒரு வழக்கத்துக்கு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய நோய்களுக்கு இதுதான் ஆரம்ப கட்டமாக இருக்குது. முக்கியமாக வாழ்வியல் நோய்கள்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம், இதய சம்பந்தமான நோய்கள், இன்னும் முக்கியமாக பெண்களுக்கு அதிகமான அளவுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி ஆட்டோ இம்யூன் ரிலேட்டட் டிசார்டர்ஸ், அதாவது நம்ம ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள், தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து ஆட்டோ இம்யூன் ரிலேட்டடான டிசீஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு முக்கியமான ஆரம்ப கட்டமாக இருக்குது. ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு எப்படி உள்ளே வருதுன்னே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து அடிக்ட் ஆகிடும். ஆரம்ப கட்டத்தில் சில சமயங்களில் குடும்பத்தில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளோ இல்லை வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில அதிர்ச்சியான சில விஷயங்கள் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கியிருக்கும். இதுவே நாளடைவில் அடிக்கடி வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுறது, அந்த ஸ்ட்ரெஸ் ஆகும்போது தான் நம்ம உடம்புல வந்து கார்டிசால்ங்கிற ஹார்மோன் வந்து சுரக்கும். இந்த ஹார்மோன் வந்து சுரக்கும் பொழுது அடிக்கடி வந்து மீண்டும் மீண்டும் இந்த ஹார்மோன் நமக்கு சுரக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டாகி நம்ம அந்த ஹார்மோன்ஸ்க்கு வந்து அடிக்ஷன் ஆகக்கூடிய ஒரு நிலை வந்து உண்டாயிடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது? ஏன்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயமே எதனால் இது உருவாகுது அப்படின்னே தெரியாமலே நம்ம நிறைய சமயங்களில் நோய் நிலைகளுக்கு ஆட்படுறோம். ஸோ நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட ஒரு ஆதிக்கத்தில் வந்து இருக்கீங்க அப்படின்னா இந்த 5 சிம்டம்ஸ் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். முதல் விஷயம், நீங்கள் அடிக்கடி வந்து உங்களோட ஃபோனை வந்து செக் பண்ணுறீங்களா? முக்கியமாக வந்து ஏதாவது ஒரு மெசேஜ் வந்திருக்கா, இல்லை வந்து ஏதாவது ஒரு இமெயில்ஸ் வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் அடிக்கடி செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்குள்ளே இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட அளவு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுதோ இல்லை யாராவது கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட வந்து நீங்கள் அடிக்கடி வந்து சோஷியல் மீடியா பார்க்குறீங்க, இல்லை வந்து நீங்கள் அதை ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்கள் உடம்புல நிறைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து சுரக்க ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கு நீங்கள் அடிக்ஷன் ஆயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ரெண்டாவது, நீங்கள் ஒரு தனிமையாக ஒரு இடத்துல இருக்கீங்க, அந்த சமயத்தில் உங்கள் கையில் ஃபோன் கிடையாது, அந்த மாதிரி சமயங்களில் உங்களால் கம்ஃபர்டபுளாகவே வந்து இருக்க முடியாது. ஏதோ ஒரு இழந்தது மாதிரியான ஒரு உணர்வு, ஸோ இந்த மாதிரி ஒரு நிலை. ஸோ நீங்கள் தனியாக இருக்கீங்க, உங்களுக்கு வேறு வேலை எதுவுமே செய்கிறதுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கம்ஃபர்ட்டாகவே வந்து இருக்க மாட்டீங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகரிச்சிருக்கிறதுக்கான வந்து ஒரு சிம்டம் தான். ஸோ மூன்றாவதாக நீங்கள் சில விஷயங்களை வந்து ஒரு டைம் கொடுத்து உங்களுக்கு செய்யணும்னு சொல்லியிருந்தாலும் கூட கடைசி நேரத்தில் ஒரு பரபரப்பாக செய்கிறதே வந்து ஒரு வழக்கமாக வச்சுருப்பீங்க. நிறைய வீட்டு பெண்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஸோ காலை நேரத்தில் 7 மணிக்கோ இல்லை 8 மணிக்கோ குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு தெரியும். ஆனாலும் கூட அந்த 6 மணிலேருந்து ரொம்ப பரபரப்பாக வந்து அவங்கள நான் வந்து கிளப்பி அனுப்புவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் முன்னாடியே எழுந்து உங்களுக்காக நீங்கள் வந்து ப்ராப்பரான ஒரு டைம் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் எல்லாமே கடைசி நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் கூட உங்கள் உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து ரொம்ப அதிகமாகி இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட ஒரு அடிக்ஷனுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எப்போவுமே வந்து ஒரு டயர்டாகவே வந்து இருக்கிறது, அதே மாதிரி வந்து அதிகப்படியான ஒரு கவலை வந்து உங்களுக்கு இருக்கிறது. ஸோ அவங்கள மற்றவங்களோட கம்பேர் பண்ணி நம்ம வந்து அந்த வேலைகளை சரியாக பண்ணலை, இல்லை வந்து நம்ம எப்போவுமே வந்து சில விஷயங்களை தவறுதலாகவே வந்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுய பச்சாதாபம், அவங்க மேலே அவங்களுக்கான ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் வந்து இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு தொடர்ந்து உடம்புல வந்து அந்த கார்டிசால் ஹார்மோன் சுரக்கிறதுனால உண்டாகக்கூடிய ஒரு விளைவு. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஒரு உணர்வுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட அளவு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். கடைசியாக முக்கியமாக ஸோ நீங்கள் உங்களுக்கான ஒரு டைமே வந்து ஒதுக்கிக்கல. முக்கியமாக எனக்கு வந்து ஒரு யோக பயிற்சி பண்ணுறதுக்கோ, இல்லை வந்து எனக்கான வந்து ஒரு நான் ஒரு சில புக்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை எனக்காக வந்து சில விஷயங்கள் நான் வந்து பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்காக சமைச்சிக்கணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு டயட் ஃபுட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தனக்கான ஒரு மெனக்கெடுதல் வந்து எனக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு செல்ஃப் கேருக்கான டைமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புலையும் வந்து இந்த கார்டிசால் ஹார்மோனோட அளவு வந்து அதிகரிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 5 சிம்டம்ஸில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 சிம்டம்ஸ் இருந்தது அப்படின்னாலே நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருக்கீங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் வந்து தொடர்ந்து உங்களுக்கு இருக்கும் பொழுது நீங்கள் வெகு சீக்கிரமாக உங்களுடைய பரம்பரையை பொறுத்து, இல்லை உங்களுடைய அந்த வாழ்வியல் முறைகளை பொறுத்து சர்க்கரை வியாதியோ, ரத்த அழுத்தமோ, இதய சம்பந்தமான பிரச்சனைகளோ, இல்லை ஆட்டோ இம்யூன் ரிலேட்டடான டிசார்டர்ஸோ, இல்லை ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான பிரச்சனைகளோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிக முக்கியமாக உங்களுக்கு அந்த தூக்கம் வந்து கெட்டு போகிறதுக்கோ, நிறைய பேர் வந்து அதிகப்படியான தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுமே வந்து இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனல் லெவலோட அதிகமாக இருக்கிறதுனால தான். பகல் நேரத்தில் நல்ல தூக்கம் இருக்குது, நைட்டில் எனக்கு வந்து சரியான தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ்னால வந்து பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இதுலேருந்து எப்படி மீண்டு வருது, முதல்ல இது நம்ம உடம்புல இருக்கா அப்படிங்கிறத நான் சொன்ன இந்த சிம்டம்ஸ் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது நீங்கள் சுவாச பயிற்சிகளை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா உங்களுடைய சுவாசம் வந்து ரொம்ப மெதுவாக அதே மாதிரி ஆழமான ஒரு சுவாசமாக இருந்தது அப்படின்னாலே உங்கள் உடம்புல அந்த பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து தூண்டப்படும். அந்த மாதிரி தூண்டப்படும் பொழுது ஸோ உடம்புல இந்த ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்தது எளிமையான ஒரு நடைப்பயிற்சி. நீங்கள் ரெகுலராக வந்து ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை வந்து குறைக்கும். ஸோ மூன்றாவதாக நீங்கள் சூரிய வெளிச்சத்துக்கு வந்து ஆட்படுறது. ஸோ நீங்கள் ரெகுலராக வந்து ஒரு 15 நிமிஷமோ இல்லை 20 நிமிஷமோ வந்து சன்லைட் எக்ஸ்போஷர் இருக்கும் பொழுது அது வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட ரெஸ்பான்ஸை வந்து கொஞ்சம் வந்து மினிமைஸ் பண்ணும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது, தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இதை பற்றி ஒரு ஆலோசனை மருத்துவர்கிட்ட எடுத்துக்கிட்டு அதற்கான வந்து சில யோக பயிற்சிகளையும் கூடவே சேர்ந்து நம்ம சில வகையான மூலிகைகளும் வந்து எடுத்துக்கலாம். அதில் முக்கியமாக வந்து அமுக்ரா வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கலாம், மணத்தக்காளி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது அந்த ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம சமீப காலமாக நிறைய நோய்களுக்கு ஸ்ட்ரெஸ் தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய பேருக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு எப்படி அடிக்ட் ஆகுறோம் அப்படின்னு தெரியாமலே வந்து எந்த ப்ராப்ளமே இல்லாமலும் கூட தொடர்ந்து ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் நம்ம உடம்புல இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த சிம்டம்ஸை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக சுவாச பயிற்சிகளையும் யோக பயிற்சிகளையும் கூடவே தேவைப்பட்ட ஒரு சில மூலிகை மருந்துகளையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இல்லை ரொம்ப அளவில் அதிகமாக இருக்குது doctor, எனக்கு வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆலோசனை எடுத்துகிட்டு கவுன்சிலிங்கும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அளவு அதிகமாக இருந்தால் என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும், ஸோ இதை சரி செய்யாமல் போகும்போது நம்ம வெகு சீக்கிரமாக நோய்களுக்கு ஆட்படுறோம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல், மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக. அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.